திருவள்ளூர் மாவட்டம் ஞாயிறு கிராமத்தில் உள்ள எல்லையம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஞாயிறு கிராமத்தில் உள்ள எல்லையம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக இன்று நடைபெற்று வருகிறது.
வைஷ்ணவி ஸ்வாஹா ஆவளித்ரயமே ஸ்வாஹா ஸ்வாஹா.
வெகு விமரிசையாக நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். கோபுர கலசத்தில் புனித நீர் தெளித்தும் பக்தி கோஷம் எழுப்பியும் பக்தர்கள் அம்மனை வழிபட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் ஞாயிறு கிராமத்தில் உள்ள எல்லையம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது.